இறைவனுக்கு நன்றி. சிவாஜி கணேசன் தமது நவரச நடிப்பை வெளிப்படுத்திய படம்தான் நவராத்திரி. பல சிறப்புகளை கொண்ட திரைப்படம் அது. சிவாஜிக்கு செவாலியர் விருது கொடுப்பதற்காக அவருடைய முப்பது படங்களை தேர்ந்தெடுத்து பார்த்தார்கள். அதில் ஒன்று நவராத்திரி. நவராத்திரி படத்தை பார்த்துவிட்டு ஒன்பது பேர் ஒன்பது கதாபாத்திரத்தில் வந்ததாக நினைத்து கொண்டு பிரமித்து போனார்களாம். ஒன்பதும் ஒரே நடிகரா, சிவாஜி கணேசன் தான் ஒன்பது இடத்திலும் நடித்தாரா என்று ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனாராம் அந்த செவாலியர் விருது குழுவினர். நவராத்திரி படத்தை ஹிந்தியில் எடுக்கும்போது இந்த படத்தை பார்த்துவிட்டு சஞ்சீவிகுமார், ஹிந்தி நடிகர் சஞ்சீவிகுமார், சிவாஜி அளவுக்கு இதில் நான் நடிக்க முடியுமா என்று தெரியவில்லை, சிவாஜி நடித்ததில் கால் பங்கு நடித்தாலே ஹிந்தியில் என்னை கொண்டாடுவார்கள் என்று சொன்னாராம். இயக்குனர் ஏ பி என் நாகராஜன் இயக்கிய தயாரித்த திரைப்படம்தான் நவராத்திரி. ரசிகர்களை ரசித்து கொண்டாட வைத்தார் சிவாஜி. தன்னுடைய ஒவ்வொரு க கதாபாத்திரத்திலும் அப்படியே தோன்றினார். குடிகாரனாக, ரவுடியாக, டாக்டராக, ஒரு நாடக கலைஞனாக ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ரசித்து ரசித்து செய்திருந்தார் சிவாஜி கணேசன். விரும்பாத ஒருவனை மணக்க வேண்டாம் என்பதற்காக ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறுகிறாள். அடுத்தடுத்து ஒன்பது நபர்களை சந்தி தனித்தனியாக சந்திக்கின்றாள். ஒன்பது இரவுகள் அவர்களுடன் தனித்தனியாக இருந்து கடைசியாக தப்புகிறாள். அவர்களுள் ஓர் இளைஞனை கரம் பிடிக்கிறாள். திருமணத்தில் ஒன்பது பேர்களும் சந்திப்பதாக காட்சியுடன் இனிதே முடிகிறது படம். வெளியேறும் அந்த பெண் சாவித்ரி. ஒன்பது குணச்சித்திர வேடங்களை கொண்ட நபர் சிவாஜி கணேசன். நவராத்திரி விழாவில் முதல் நாள் வீட்டை விட்டு வெளியேறும் அந்த இளம் பெண் ஒன்பதாவது நாளான நவராத்திரி அன்று வீடு வந்து சேர்கிறாள். அந்த ஒன்பது நாட்களில் அந்த இளம் பெண் சந்தித்த ஒன்பது விதமான மனிதர்களும் சம்பவங்களும் சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருந்தது. இதுதான் நவராத்திரியின் கதை.
திலகம் சிவாஜி கணேசனும் நடிகையர் திலகம் சாவித்திரியும் போட்டி போட்டு நடித்தனர். இருவரும் போட்டி போட்டு ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் உயிர் ஓட்டமாக உயிர் கொடுக்கும் விதமாக நடித்திருந்தனர். சிவாஜியின் உச்சக்கட்ட நடிப்புக்கு ஈடு கொடுத்து நின்றார் சாவித்திரி. ஒன்பது விதமான மனப்போக்கு கொண்ட மனிதர்களையும் துணிச்சலுடன் எதிர்த்து நிற்கும் பெண் புலியாக சாவித்திரி வலம் வந்தார். வேறொரு நடிகையாக இருந்திருந்தால் சிம்மக்குரலோன் சிவாஜி பேசும் வசனத்தை எதிர்கொள்ள முடியாமல் திணறிதான் போயிருப்பார். அந்த அளவுக்கு கதாபாத்திரத்திற்கு ஏற்ற சரியான தேர்வாக நடிகையர் திலகம் சாவித்திரி திகழ்ந்தார். நாகேஷ், மனோரமா, சாரங்கபாணி, ருக்மணி, குட்டி பத்மினி போன்ற அனுபவம் மிக்க நடிகர்களும் இதில் தோன்றி நடித்திருந்தனர். மகாதேவனின் இசைக்கு நவராத்திரி சுபராத்திரி சொல்லவா கதை சொல்லவா இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் என்கின்ற பாடலும் கண்ணதாசனின் பெயர் சொன்னது. நவராத்திரி சிவாஜி கணேசனின் நூறாவது படமாக வெளியானது. நூறாவது படம் பெரும்பாலும் மிகப்பெரிய வெற்றி அடையும், நூறு நாள் ஓடும் என்பார்கள். இந்த படமும் ஏறக்குறைய வெற்றி பெற்றது. ஆனாலும் மாபெரும் வெற்றி என்று சொல்ல முடியாது. நடிகர் திலகம் சிவாஜியின் நூறாவது படம் என்று கணக்கில் எடுத்து பார்த்தால் முரடன் முத்து தான் அவருடைய நூறாவது படம். ஆனால் முரடன் முத்தை விட நவராத்திரி வந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று சிவாஜி கணேசன் நினைத்தார். அதே போல முரடன் முத்து நூறாவது படமாக வர வேண்டும் என்று அதனுடைய இயக்குனர் தயாரிப்பாளர் நினைத்தார். இயக்குனர் பி ஆர் பந்துலு சிவாஜியை வைத்து கப்பலோட்டிய தமிழன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன் போன்ற மாபெரும் காவியங்களை கொடுத்தவர். அவருடைய படம்தான் முரடன் முத்து. அந்த படத்தை தன்னுடைய சிவாஜி தன்னுடைய நூறாவது படமாக வெளியிட வேண்டும் என்று சொல்ல வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்று பி ஆர் பந்துலு கேட்டுக்கொண்டார். ஆனால் சிவாஜி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நவராத்திரியை தன்னுடைய நூறாவது படமாக வெளியிட்டதால் இந்த கசப்பான அனுபவத்தால் அவருக்கும், அதாவது பி ஆர் பந்துலுவுக்கும் சிவாஜிக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டது. அதன் பிறகு சிவாஜிக்கும் அவருக்கும் பிரிவு ஏற்பட்டு சிவாஜி அவருடைய படங்களில் நடிக்கவில்லை. அவரை வைத்து சிவாஜியை வைத்து பி ஆர் பந்துலுவும் இயக்கவில்லை. அவர் அப்படியே எம்ஜிஆர் படங்களை இயக்க சென்று விட்டார். தன்னுடைய படத்தை நூறாவது படமாக சிவாஜி அறிவிக்காததால் பந்துலுவுக்கும் சிவாஜிக்கும் இதனால் தான் தகராறு ஏற்பட்டது. வாய்ப்பேச்சுக்குள் நடந்த சின்ன ஒரு மனஸ்தாபத்தில் அதோடு சிவாஜியும் பந்துலுவும் பிரிந்து விட்டார்கள். அதன் பிறகுதான் நாகராஜன் இந்த நவராத்திரி படத்தை நூறாவது படமாக வெளியிட்டார். அதன் பிறகு பந்துலு எம்ஜிஆரை வைத்து பல படங்களை இயக்க ஆரம்பித்து விட்டார். நூறாவது படம் என்பது மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சிவாஜி நினைத்தார். அதே சமயத்தில் முரடன் முத்து படமும் அது ஒரு எளிய படம். ஆனாலும் அது தனக்கு தன்னுடைய நூறாவது படமாக வேண்டாம் என்று சிவாஜி நினைத்தார். இதுதான் காரணம். சிவாஜிக்கும் பி ஆர் பந்துலுவும் என்கின்ற மகத்தான இரு கலைஞர்கள் பிரிவதற்கு காரணம் நவராத்திரி படம்தான். நவரசங்களை ததும்பும் ஒரு சிறப்பான படம் நவராத்திரி என்பது மிகையில்லாத உண்மைதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.